நமஸ்காரம். நாம் இப்போ ராமேஸ்வர தீவில் வில்லூண்டி தீர்த்தத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த கடற்கரை பகுதியில் பாருங்கள், ஒரு அற்புதமான ஒரு ஆஞ்சநேயர் கோவில். சுற்றிலும் கடல் தான் இருக்குது. இந்த இடத்தோட சிறப்பு என்னென்னா, போருக்கு பிறகு சீதையை கூட்டிக்கிட்டு இந்த பகுதிக்கு வந்த ஸ்ரீ ராமபிரான் சீதாதேவியினுடைய தாகம் அப்போ எடுக்குது. சீதாதேவி எனக்கு தாகமாக இருக்குது, எனக்கு தண்ணி வேணும்னு கேட்குறாங்க. உடனடியாக இந்த இடத்துல தன்னுடைய வில்ல ஊனி ஒரு தீர்த்தத்தை வரவழைக்கிறார். அந்த தீர்த்தம் சுற்றியும் கடல் இருக்குது, நடுவில் அந்த தீர்த்தத்தை உருவாக்குறார். அந்த தீர்த்தம் சுவையை மிகுந்த நன்னீர் வருகிறது. இன்றைக்குமே கூட ஒரு ஆச்சரியம், இந்த கிணத்துலேருந்து நன்னீர் தான் வருகிறது. அந்த ஒரு சிறப்பான இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். பராமரிப்பு பணி நடக்கிறதுனால ஏதோ தடுத்துருக்காங்க. வாங்க நம்ம போய் பார்ப்போம். சுற்றியும் கடலுங்க, சுற்றியும் கடல் பாருங்கள். நடுவில் வந்து இந்த கிணறு இருக்குது. இந்த பக்கமும் எட்டின வரைக்கும் கடல் தான். ஒரு அற்புதமான வரலாற்று சிறப்புமிக்க இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். வில்லூண்டி தீர்த்தம் ராமாயண காலத்தில் சீதையினுடைய தாகத்தை தீர்த்த ஒரு அற்புதமான இடம் இந்த இடம். வாங்க கிட்ட போய் பார்ப்போம். இந்த தேசம் முழுவதும் ராமாயணத்துடைய சிறப்பு பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இதுதாங்க வில்லூண்டி தீர்த்தம். இங்கே இருக்கக்கூடிய இந்த கிணத்துல தான் சுத்தமான நன்னீர் பாருங்கள், தண்ணி இருக்குது. இந்த தண்ணி வந்து சுத்தமான தண்ணீராக இருக்குது. சுற்றியும் கடல். இந்த தீர்த்தத்தை அப்படியே சுற்றி வரோம் நாம். இதுக்கு பேர் தான் வில்லூண்டி தீர்த்தம். சந்திர பகவான் நாளைக்கு பௌர்ணமி பாருங்க, இதுதான் வர்ற வழி. ரொம்ப சந்தோஷம். ராமச்சந்திர மூர்த்திக்கு ஜெய், சீதா பிராட்டிக்கு ஜெய்.